வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு நான் என்ன சொல்ல வரேன்னா, போன மாதம் வந்து அதுக்கு முன்னாடி இது வந்து இந்த வீடியோ பார்த்துருங்க, இந்த கிளிப் பாருங்கள். அந்த பூவுக்கு மேலே ஒரு புழு தெரியுதுங்களா? இன்னும் கொஞ்சம் தெளிவாக பார்க்கணும். இந்த இங்கே பாருங்கள், எங்கே உட்காந்துருக்கு பார்த்தீங்கன்னா அந்த புழு இங்கே பாருங்கள். எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா அந்த பூ எங்கே இருக்குதோ அங்கே தான் அந்த பூ அந்த இது இருக்கும், புழு இருக்கும். சரிங்களா? அதுக்கு முன்னாடி போன மாதம் வந்து விலை நிலவரம், இப்போ என்ன விலை போய்கிட்டு இருக்கு, இதை அப்படியே தொடர்ந்து சந்தை விலை எப்படி ஏற்ற இறக்கம்லாம் சொல்லிவிட்டு அப்படியே ஜஸ்ட்டு நம்ம கிராஸ் பண்ணிட்டு போவோம். நம்ம பூ அதிகமாக வர்றதுக்கு என்னென்ன பண்ணலாம், என்ன வழிவகை இருக்குது, எது அடித்தா இந்த மழை காலத்தில் வந்து செடியை காப்பாற்ற முடியும், இதை பற்றி நம்ம ஒரு தெளிவாக பார்த்துட்டு நம்ம போகலாம். இப்போ விலை நிலவரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களை எளிமையாக புரியணுன்றதுக்காக சொல்கிறேன். ஒரு 70 கிலோ, எவ்வளோ? ஒரு 70 கிலோ அறுவடை நீங்கள் வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, ஒரு குறிப்பு தோராயமாக சொல்கிறேன், குறிப்புக்காக சொல்கிறேன், உங்களுக்கு வந்து 23,000 ரூபாய் உங்களுக்கு பணம் கிடைக்கும். இது வந்து மாவட்டத்துக்கு மாவட்டம் மாறும். இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 70 கிலோ நான் வந்து ஒரு ஆவரேஜ் எடுத்து பார்த்தேன். 70 கேஜிக்கு 23,000 ரூபாய் வந்து அமௌண்ட் வருது. ஏன் நான் வந்து ஆவரேஜ் எப்படி எடுத்து பார்த்தேன் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு 2-3 விதமாக நம்ம போடுறோங்கிறதுனால இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ரொம்ப குறைவான அளவில் பூ போட்ட இடத்துல இப்படி ஒரு அமௌண்ட்டு. காலையில் போடுற பூ அதிகமாக போடுவோம், ரெண்டாவது போடுற பூ கொஞ்சம் குறைவாக இருக்கும், மூணாவது போடுறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக வந்து நம்ம பூ போடும்போது அந்த பட்டியோட காசெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு செப்பரேட்டாக தனித்தனியாக வரும்போது நமக்கு தெரிய வருது. அதிகபட்சமாக போன மாதம் வந்து 1000 ரூபாய் போயிருக்கு ஒரு கிலோ. இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா 400 ரூபா, 500 ரூபா, 300 ரூபா, 400 ரூபா, 300 ரூபா, 500 ரூபா இப்படி தான். 300 கீழே ரொம்ப குறைவாக தான், ரொம்ப குறைஞ்சிட்டு இல்லை. ஒரு 250, 280 ஒரு முறை போயிருக்கு, அவ்வளோதான் தவிர மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 to 500 போயிட்டு இருக்கு ரேட்டு இப்போது. ஓகேங்களா? இப்போ நம்ம தோட்டம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் உங்களுக்கு உங்கள் பார்வைக்காக தான் நான் ரொம்ப க்ளோஸ்அப்பாக வீடியோ வந்து நம்ம எடுத்திருந்தோம். இன்னும் ரொம்ப க்ளோஸ்அப்பாக எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இன்னும் கண்ணுக்கு தெரியாத மொட்டுக்கள்லாம் இருக்குது செடியில், அது ரொம்ப நுண்ணியமாக இருக்குது. இது ஏன் நம்ம இந்த வீடியோவில் வந்து இந்த பதிவு பண்ணணும்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா, நேற்று முந்தா நேற்று வந்து நான் ஒரு எம்என் மிக்சர் மைக்ரோ ஃபுட்டோட வீடியோ நான் தெளிவாக சொல்லியிருக்கும்போது நான் வந்து தொடர்ந்து 2-3 முறை தொடர்ந்து பயன்படுத்திகிட்டே இருக்கேன். அதை முன்னாடி வந்து வாரத்தில் ஒரு முறை இல்லை 2 முறை பயன்படுத்தினேன், இப்போ தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன்.
சில இடங்களில் வந்து செடி கொஞ்சம் மஞ்சளாக இருக்கும். அதுக்கு நம்ம என்ன மருந்து அடித்தா சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, சல்ஃபர் வந்து ஒரு 10 லிட்டருக்கு ஒரு 50 கிராம் போட்டு நீங்கள் அடிச்சிங்கன்னா அதை சரி பண்ணலாம். சல்ஃபரை வந்து நம்ம செடி மஞ்சளாக இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணும். ஏன்னா இந்த மழை காலத்துக்கும் பனி காலத்துக்கும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. அதே மாதிரி நண்பர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வேர் அழுகல் பிரச்சனை இருக்குது எனக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. ரொனோஃபின் வந்து அதை சீக்கிரமாக சரி பண்ணும். ரொனோஃபின் மருந்து சொல்லியிருந்தீங்களா, அதை வந்து நமக்கு சீக்கிரமாக சரி பண்ணும் அந்த மருந்து. நீங்கள் அந்த மருந்து அடித்து பாருங்கள். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை அடித்தா வரல அப்படின்னா கண்டிப்பாக கேட்காது. இப்போ நான் வந்து மருந்து அடித்தேன், இப்போ நான் புழு காட்டினேன்னு கரெக்டாக அந்த புழு பார்த்ததுக்கு ஒரு நாள் முன்னாடி, அதாவது இன்றைக்கி நான் புழு பார்த்தேன்னா அதுக்கு முன்னாடி அதாவது அடித்து ஒரு நாள் கேப் விட்டு அடுத்த நாளே இப்போ இந்த புழு எனக்கு கண்ணில் தெரியுது. என்ன பண்ணோன்னா, காலையில் பூ பறித்து போட்டாச்சு நம்ம ஏரியாவில். அப்புறம் மதியமாக வந்து பூ பறித்து கொண்டு போய் திருவண்ணாமலை மார்க்கெட்டில் போய் போட்டோம். ஏன்னா இவங்க வந்து 10 மணி 9 மணிக்கெலாம் போயிடுவாங்க. அந்த கடை சேம் ஒரே கடை தான். அவங்க வந்து 3 இடத்துல பூ எடுப்பாங்க. ஒன்று நம்ம இடம், நம்ம ஊரில் தோட்டம் இருக்கிற இடத்துல, அப்புறம் ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி அங்கே எடுப்பாங்க. அதுவும் அது ஒரு 10:30 வரைக்கும் எடுப்பாங்க. அப்புறம் நமக்கு இல்லைன்னா 3 மணி வரைக்கும் திருவண்ணாமலையில் டைம் இருக்குது, மார்க்கெட்டில் போய் போட வேண்டியது தான். அப்போ நம்ம எங்கே போடுறோமோ பூ அப்படி தனித்தனியாக அந்த கணக்கு அவங்க எழுதி வைப்பாங்க. இந்த இடத்துல இப்படி, இந்த இடத்துல இவ்வளோ கிலோ, இந்த இடத்துல இவ்வளோ கிலோன்னு எழுதி வைப்பாங்க. அந்த மாதிரி போய் பூ போட்டுட்டு வந்து மதியம் 1 மணிக்கு மேலே வந்து புழு பார்த்தாச்சு இல்லையா, உடனே வந்து என்ன அடித்தோம்னா சிமோடிஸ் அடித்தா தான் கொஞ்சம் கண்ட்ரோல் வரும். சிமோடிஸு, எஸ்கராட்டு கண்டிப்பாக நம்ம வந்து போரான் சல்ஃபர் வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். இது சிமோடிஸ்கில் கிரேசியா அடித்தேன் நான். சிமோடிஸும் அடிக்கலாம், கிரேசியா அடித்தேன். கிரேசியா, எக்ஸ்கராட்டு, சல்ஃபரு, போரானு, மைக்ரோ நியூட்ரண்ட்டோ, மைக்ரோ ஃபுட்டோ, ஸ்டெயின்ஸோ, நவாரிஷோ எல்லாம் ஒன்று தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8-9 விதமான நுண்ணூட்டச்சத்து வந்து அதில் இருக்குது. அது எல்லாமே நம்ம செடிக்கு தேவைப்படும். நம்ம ஏன் சல்ஃபரும் போரானும் தனியாக அடிக்கிறோன்னா, நீங்கள் பூ நீங்கள் செடியில் பார்த்துருக்கலாம். இல்லை நான் ஃபஸ்ட்டு ஒரு ஃபோட்டோ போட்டிருக்கும்போது நான் பூ பறித்து ஒரு கூடையில் வச்சுருந்தாங்க, அதனுடைய ஃபோட்டோ அது காலைல அதனுடைய மல்லி எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஒயிட்டாக இருக்குது. அது என்ன ஹெல்ப் பண்ணுது அப்படின்னா, போரான் வந்து நம்ம பூ வந்து ஒயிட்டாக வரும், நல்லா பெருவுற்று சொல்லுவாங்க, நல்லா உருண்டையாக இருக்கும் பூ, வெயிட் அதிகமாக இருக்கும். அதில் வந்து சின்னதாக ஒரு கரை கூட இருக்காது. அந்த மாதிரி பூவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரேட் அதிகமாக போகும்.
முதல் தரம் அந்த கேட்டகரியில் எடுத்துருவாங்க, ஃபஸ்ட் கிரேடில் எடுப்பாங்க. இப்போ நம்ம தொடர்ந்து நம்ம மருந்து அடிச்சுட்ருக்கோம், பின்ன இது அடிச்சிட்ருக்கோம், சல்ஃபர் அடிச்சிட்ருக்கோம், போரான் அடிச்சிட்ருக்கோம், மைக்ரோநியூட்ரியன் அடிச்சிட்ருக்கோம். அடிக்கடி மைக்ரோநியூட்ரியன் ஏன் சொல்கிறீங்கன்னா, கண்டிப்பாக மைக்ரோநியூட்ரியன் அடித்தா மட்டும்தான் உங்களால் சர்வைவல் பண்ண முடியும். இல்லைன்னா கஷ்டம், பூ வராது. ஏன் வராதுன்னா, பாதி கிளைமேட்டு ஒரு மாதிரியாக இருக்குது, மேகமூட்டமாக இருக்குது. இன்றைக்கி ஃபுல்லாக பாருங்கள், நேற்றுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1 கிலோ பூ குறைஞ்சிது. எனக்கு நினச்சேன் ஒரு 2 கிலோ பூ ஏறும்னு, 1 கிலோ குறைஞ்சிருக்கு. அதுக்கு முக்கிய மூல காரணம் கிளைமேட் சரியில்லை. ஒரு ஃபுல் டே வந்து பார்த்தீங்கன்னா மேகமூட்டமாக இருந்தது, வெயிலே இல்லை. இன்றைக்கி இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சரியான மழை. கண்டிப்பாக நாளைக்கு போய் பார்த்தா பூ ட்ராப் ஆகும். ஏன்னா வெயில் நல்லா வேணும், என்னவா இருந்தாலும் சரி. பட் இந்த சமயத்தில் நமக்கு ஒரு 10 கிலோ பூ வந்தால் அதுவே பெரிய விஷயம். 5000 ரூபா, 4000 ரூபா, 10,000 ரூபான்றது ஒரு நாளைக்கு வந்து நமக்கு ஒரு வருமானம் கிடைச்சா அதுவே போதும். ஸோ அதுதான் நம்மளுடைய கான்செப்ட். நம்ம என்ன செலவு பண்ணுறோமோ நமக்கு லாபம் வேணும். அந்த மாதிரி நம்ம ஒரு கண்ணோட்டத்தில் நம்ம செடியை வந்து கொண்டு போகணும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம செலவு வந்து நம்ம குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அவ்வளோக்கு அளவு நம்ம செலவு வந்து குறைச்சிக்கணும். நான் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஃபிடா சொல்லியிருப்பேன், ரெனோஃபின் சொல்லியிருப்பேன், அதுக்கப்புறம் ஃபென்டா ப்ளஸ், இதெல்லாம் விலை அதிகமாக இருக்கும்போது கொஞ்சம் நம்ம அளவு கொஞ்சம் குறைச்சிக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம வந்து பேந்தால் மார்க்கர்ஸ் இதெல்லாம் இருக்கும்போது நம்ம வந்து கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கா அது வந்து கொஞ்சம் அளவு வந்து கூட்டிக்கலாம். ஏன்னா ஒரு 2-3 மருந்து அளவு கொஞ்சம் கூட, ஒரு 2 மருந்து 3 மருந்து அளவு கம்மி இருக்கும்போது பேலன்ஸ்ட் ஆகிடும். அப்போ நம்ம செலவும் பார்த்திங்கன்னா நிச்சயமாக வந்து சொல்கிறேன், இப்போ நான் வந்து சில அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணதுனால எனக்கு ஒரு மாதத்துக்கு 7000 ரூபாய் எனக்கு வந்து மிச்சமாகுது மருந்துலே. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான நுண்ணூட்டச்சத்து கலவைகள் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மாற்றி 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 காம்பினேஷன் வந்து மாற்றி மாற்றி பண்ணுவேன். உதாரணம் பார்த்தீங்கன்னா இந்த மருந்து அந்த மருந்தோடு சேர்த்து, இந்த மருந்து அந்த மருந்தோடு சேர்த்து, இதை தனியாக பிரித்து அதை தனியாக பிரித்து இப்படிலாம் பண்ணுவேன். அப்படிலாம் நம்ம பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா பாசிட்டிவான ரிசல்ட்டு வரும். சில நேரங்கள் வந்து நமக்கு எதிர்பார்க்காத ரிசல்ட்டும் வரும். அதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த நான் என்ன காம்பினேஷனில் நான் கலவை பண்ணுறேனோ அதை நான் சொல்கிறதில்ல. ஏன்னா நம்ம செடி நம்ம பிளான்ட்டு நஷ்டமானாலும் நமக்கு தாங்கிக்கலாம். இதை நம்ம வெளியில் சொல்லி நெகட்டிவாக போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிற ஒரு பயம்தான், பயமும் அந்த தயக்கமும் கூட. நான் வாங்குகிற மருந்தில் என்ன பண்ணுவேன்னா காம்பினேஷன் மாற்றி மாற்றி அடித்து பார்ப்பேன். இந்த காம்பினேஷனும் அந்த காம்பினேஷன் சேர்த்து வச்சு அடித்து பார்ப்போம், இதுவும் இதுவும் சேர்த்து அடித்து பார்ப்போம். அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து நான் வந்து மாற்றி மாற்றி பண்ணுவேன்.
நமக்கு நிச்சயமாக அதுக்கு கைக்கு மேலே நல்ல பலன் இருக்குது. ஆனால் என்ன அடித்தாலும் சரி, இதுதான் கான்செப்ட் ஆஃப் மெடிசன் கெமிக்கல். இதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், கெமிக்கல் மருந்து ஒரு முறை தனியாக அடிக்கலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா, துளிருக்கு தனியாக மருந்து. உதாரணம் பார்த்தீங்கன்னா சல்ஃபரு, போரானு, என்பிகே, ஃபேண்டா ப்ளஸ்ஸு, இதை ஒரு முறை தனியாக நீங்கள் வாங்கி அடிக்கலாம் இல்லைங்களா. கொஞ்சம் ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் எம்சி செட்டு, எம்சி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வாங்கி அது கூட ஜிப்ராலிக் ஆசிட் கொஞ்சம் சேர்த்து அடிக்கலாம் வெயில் காலத்தில். இதை காம்பினேஷன் தனியாக பிரித்து அடிக்கலாம், இல்லை நம்ம சேர்த்து அடிக்கலாம், மருந்தோட சேர்த்து அடிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் 2 தடவை நம்ம சொன்னோம், அப்புறம் வாரத்தில் ஒரு முறை சொன்னோம். எனக்கு என்ன பிரச்சனை வந்தது அப்படின்னா, வாரத்தில் ஒரு முறை நம்ம கொஞ்சம் தள்ளி போடும்போது இந்த புழு தாக்குதல் வந்து இருக்குது செடியில். அந்த ஒரு மருந்து நமக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு பார்த்தோம். அது வந்து ஒரு மருந்துக்கு 2000 ரூபாய் செலவாகுதுன்னு வச்சிங்களேன், ஒரு உதாரணத்துக்கு. எனக்கு அது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 2 கிலோ பூ இல்லை 3 கிலோ பூவை வந்து அந்த 2000 ரூபாய் கவர் ஆகிடுது. ஏன்னா ரேட்டு வந்து எக்ஸலண்ட்டாக போயிட்டுருக்கு. அப்படி நம்ம கணக்கு பண்ணும்போது ஒரு நாள் பூ காசு நமக்கு வந்து கிட்டத்தட்ட அந்த 3 நாளைக்கு 4 நாளைக்கு தேவையான மருந்து காசை கவர் பண்ணுது. அப்போ 4 நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 4000 ரூபாய் 3000 ரூபாய் நமக்கு லாபம் தான். ஒரு சின்ன லெவலில் நான் சொல்கிறது, நம்ம 1.5 ஏக்கர் போட்டு பூ பறிச்சுட்டு இருக்கோம். சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னாங்க இந்த கிளைமேட் இஷ்யூ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ட்ராப் பண்ணுது. இப்போ நம்ம நண்பர் தோட்டம்லாம் பார்த்திங்கன்னா 20 கிலோ குறையாமல் 25 கிலோ குறையாமல் அவர் பூ எடுப்பாப்புல. அவர் வந்து 5 கிலோக்கு மேலே அவரால் பூ இப்போ ஏறலை. எக்ஸலண்ட்டாக பண்ணிகிட்டு இருந்தாப்புல. திடீர்னு பார்த்தா நேற்று முந்தா நேற்று பேசிட்டு இருக்கும்போது என்ன சார் எப்படி சார்னு கேட்கும்போது சொல்கிறாப்புல, 5 கிலோக்கு மேலே பூ ஏற மாட்டேங்குது அப்படிங்கிறாப்புல. அப்போது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னாங்க நம்ம என்ன முயற்சி 100% எடுத்தால் கூட அதை நம்ம செடியோட அந்த குவாலிட்டி ஆஃப் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, தரம், அது எங்கே ட்ராப் ஆகுது அப்படிங்கிறத நம்ம நுணுக்கமாக பார்த்துட்டனாலே போதும். நான் ஒரு இந்த தொடர்ந்து இந்த 10 நாள் வீடியோ நீங்கள் எடுத்து பாருங்கள். பழைய வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக வந்து சொல்லியிருப்பேன் நான். எனக்கு வந்து பிரான்ச்சு தான் அல்டிமேட்டாக வேணும். அந்த பிரான்ச் நான் எதிர்பார்த்த இடத்துல வரல அப்படின்னும் போது ஒரு 50 சென்ட் செடியை நான் மேலே கட் பண்ணி விட்டுட்டேன். இது நான் வந்து தெளிவாக சொல்லியிருந்தேன். இப்போ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம செடியில் ஒரு செடியில் வந்து பாருங்கள், அறுவடைக்கு தயாரான பூ இருக்குதுங்களா. இதெல்லாம் அடுத்த அறுவடைக்கு தயாராகிற பூ. இதெல்லாம் பாருங்கள், இது ரெண்டாவது அடுத்தது தயாராகும். இப்போ அடுத்தது இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து செகண்ட் ஸ்டேஜில் அறுவடைக்கு தயாராகிற பூ இல்லைங்களா. இந்த பச்சையாக தெரியுது பாருங்கள் மேலே, இதெல்லாம் வந்து மூணாவது ஸ்டேஜில் உள்ள வரப்பூ. இது இன்னும் நீங்கள் வந்து நுணுக்கமாக இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து மூணாவது ஸ்டேஜில் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஸ்டேஜ் இருக்குது, மூணாவது ஸ்டேஜ் இருக்குது அந்த பூ வர்றதுக்கு. இன்னும் நீங்கள் கொஞ்சம் நுணுக்கமாக இப்போ இந்த விரல் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே பாருங்கள், இந்த மாதிரி எல்லா செடியும் இந்த மாதிரி இருக்குது. இது வந்து 4வது 5வது ஸ்டேஜாக கூட இருக்கலாம் தான் தோணுது. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் நம்ம வந்து பூவை கொண்டு வரணும். ஒன்று நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அடியிலிருந்து மேலே வரைக்கும் பூ இருக்கணுங்கிறது இல்லையா? இப்போ இந்த மாதிரி இந்த செடியெல்லாம் மேலே பூ தெரியுதுங்களா? இப்போ இன்னும் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் போகும்போது நீங்கள் பார்க்கணும், அடியில் பூ எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். இங்கே பார்த்தீங்களா, இந்த செடியில் பாருங்கள், நேராக இருக்கிற சைடில் பாருங்கள், கீழே எப்படி அந்த பாதி செடியில் பூ தெரியுதுங்களா? ஸோ நம்ம இதுதான் நம்ம அந்த என்ன சொன்னோம்னா, நம்ம மருந்து துளிருக்கும் பூவுக்கும் நம்ம மருந்து நம்ம மாறி மாறி அடிக்கும்போது இது என்ன பண்ணணும்னா, இந்த கண்டினியூஸ் ப்ராசஸில் தான் செடி இருக்கும். நம்ம அடிச்சு விட்டுட்டு ஒரு வாரம் கழிச்சுட்டு பார்ப்போம் அப்படின்னா செடி என்ன பண்ணும், இருக்கிற மருந்து ஊட்டச்சத்தெல்லாம் வாங்கி அதை என்ன பண்ணும்னா வளர்ந்துட்டு அதை மறுபடியும் செகண்டாக அந்த ப்ராசஸிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது மறுபடியும் டைம் எடுத்துக்குது. ஒரு வாரம் 10 நாள் டைம் எடுத்து அதுக்குள்ளே இந்த அறுவடை நின்று போதுங்களா? மறுபடியும் ஒரு 10 நாள் கழிச்சு மறுபடியும் பூ ஸ்டார்ட் ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த 10 நாள் கேப் ஆகிடும் நமக்கு. அந்த 10 நாள் பூ வராது. ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு வந்து ஒரு கேப் ஆனதுனால தான் நமக்கு வந்து கரெக்டான ஒரு மாதம் ஃபுல்லாக பூ வரதில்லை. அப்படி மாதம் ஃபுல்லாக பூ வராத சமயத்தில் பார்த்திங்கன்னா டிஃபால்ட்டாக நமக்கு அறுவடை குறையும், வருமானமும் குறையும். ஸோ இதை தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம சொன்ன கான்செப்ட் இங்கே பாருங்கள், இதெல்லாம் அடுத்தது ரெடி ஆகிட்டு இருக்குது. கண்டினியூஸாக மாதம் ஃபுல்லாக நமக்கு வந்து பூ வந்துக்கிட்டு இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா, இந்த கொத்தில் வந்து 5 அரும்பு 6 அரும்பு இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இதெல்லாம் இப்போ அந்த மேலே பூவை கிள்ளி எடுத்ததுனாங்க, அதில் அரும்பு கட்டிருக்குது பாருங்கள். இதை நம்ம பழைய வீடெல்லாம் சொன்னது. இந்த பூவை எடுத்ததுக்கப்புறமா அந்த மொட்டாக இருக்கும் பாருங்கள், எண்டுலேருந்து அப்படி துளிர் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ஒரு கொத்தில் 10 பூ இருக்குது, இந்த கொத்தில் ஒரு 10 பூ இருக்குது. ஸோ நீங்கள் அப்படியே சும்மா ஒரு ரேண்டமாக நீங்கள் எடுத்தீங்கன்னா 4000 பூ வரணும். அப்போ வந்து ஒரு கொத்து ஒரு குழிக்கு 1 கிலோ பூ வந்துடணும் நம்ம கணக்கு. இங்கே பார்த்தீங்களா, மேலே பூ கீழே பூ, இங்கே பாருங்கள், சைடில் பாருங்கள், இதெல்லாம் அறுவடைக்கு தயாராகிற பூ. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த அறுவடைக்கு தயாரான பூ. இந்த மாதிரி நிறையா இருக்குதுங்க. இது நான் இந்த வீடு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம என்ன சொன்னோன்றதை நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். சல்ஃபர் போரான்னு நிறைய அடிங்க, மைக்ரோ ஃபுட் அடிங்க. இந்த மருந்து போட்டிருக்கோம் பாருங்கள், கிரேஸியாக இருக்குது, மைக்ரோ ஃபுட் இருக்குது, சல்ஃபர் இருக்குது, போரான் இருக்குது, எஸ்கராட்டை இருக்குது. அடிங்க. நிச்சயமாக வந்து மைக்ரோ ஃபுட் நீங்கள் தொடர்ந்து அடிங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட அடிங்க, நிச்சயமாக நல்ல ரிசல்ட் இருக்குது. நன்றி, வாழ்க வளமுடன். ப்ளீஸ் நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.